அஸ்வத்தாமாவின் முடிவற்ற பயணம். குரு துரோணாச்சாரியர் ஒரு பெரிய துறவி மற்றும் போர் பயிற்சி குரு. அவரின் மகன் அஸ்வத்தாமா பிறக்கும்போதே தனது நெற்றியில் ஒளி வீசியவனாக இருந்தான். அஸ்வத்தாமா சிறுவயதிலிருந்தே அசாதாரணமான திறமைகள் கொண்டவன். போர்த்திறனில் யாரையும் விட மேலோங்குவான். குருகுலத்தில் பாண்டவர்கள், கௌரவர்கள் மற்றும் அஸ்வத்தாமா ஒன்றாக பயிற்சி பெற்றனர். ஆனால் அவன் கிருஷ்ணனுடன் விரோதமாக இருந்தான். குருக்ஷேத்திர போரில் அஸ்வத்தாமா தனது தந்தை துரோணரை இழந்ததன் கோபத்தில் பாரதத்தை அச்சுறுத்தினான். போரின் கடைசி நாளில் இரவில் அஸ்வத்தாமா பாண்டவர்களின் முகாமில் புகுந்து பலரையும் கொன்றான். அஸ்வத்தாமா அபிமன்யுவின் மனைவி உத்ரையின் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையை சபித்தான். ஆனால் கிருஷ்ணன் அதனை மீட்டார். கிருஷ்ணன் அஸ்வத்தாமாவை சபித்து அவன் என்றும் இறப்பதில்லை என்று கூறினான். அவன் உலகின் கடைசி வரை வலிந்து வாழ வேண்டும். அந்த சாபத்தால் அஸ்வத்தாமா நிராதரவாக காட்டுகளில் மட்டும் சுற்றி யுக யுகமாக தவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டான்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.